தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்திட்டு வருது. பாஜக உடனான கூட்டணி உறுதி ஆனாலும் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் முடிவு என்ன அப்படின்ற கேள்வி எழுந்துட்டு வருது. அதுலயும் இப்போ அதிமுக, பாமக ரெண்டு கட்சிகளும் உட்கட்சி பூசல்களால குழப்பங்களை சந்திச்சுட்டு வருது. இந்த நிலையில தான் பாமக உடனான கூட்டணி பேச்சு அதிமுக முன்னெடுத்திருக்குன்னு சொல்லப்படுது. இதுல பாமகவுக்கு தொகுதி பங்கீடு தொடர்பா முடிவு எட்டப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. 2001 தேர்தலில் இருந்தே பாமக கணிசமான தொகுதிகளை பெற்று வந்திருக்கு. அது அதிமுக கூட்டணியா இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியா இருந்தாலும் சரி. 2001 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில களமிறங்கின பாமக 27 தொகுதிகளில் போட்டியிட்டு 20 தொகுதிகளில் வெற்றி பெற்றுச்சு. 2006ல திமுக கூட்டணி 30 தொகுதிகளில் போட்டியிட்டு 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஆனா 2016 தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம்னு பரப்புரை செய்து தனித்து போட்டியிடுச்சு. ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல அப்படின்னும் 22 லட்சம் வாக்குகளை வாங்கி கவனிக்க வச்சது. 2021 தேர்தலில் அதிமுகவுக்கு வட மாவட்டங்கள்ல கணிசமான தொகுதிகள் கிடைக்க காரணமா பாமக சுட்டி காட்டப்பட்டுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் 10.5% இடஒதுக்கீடு. இப்போ 2026 தேர்தல் நெருங்கி வர நிலையில அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிச்சிருக்கு. ஆனா பாமகவில் நடந்த தந்தை மகன் மோதல் இபிஎஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அணுகிறதுல சிக்கலை ஏற்படுத்திருச்சு. இந்த நிலையில தான் தேர்தல் ஆணையம் தங்களை அங்கீகரிச்சிருக்கிறதா அன்புமணி தரப்பு தெரிவிச்சிருக்கு. இதனை அடுத்து அன்புமணியோட இபிஎஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பா பேசி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுல பாமகவுக்கு 35 சட்டமன்ற தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா எம்பி தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த தேர்தலில் பாமக 23 தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில இந்த முறை கூடுதல் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இது தொடர்பா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சீக்கிரமே வெளிவரும்னு தெரிய வருது.